Welcome.
Thank you, thank you so much.
Murasu T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாங்க ஒரு ஸ்பெஷலான ஒரு நபரை தான் சந்திக்க இருக்கிறோம். அதாவது இந்தியால பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருந்த சரிகமபா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட indrajith அவர்களை தான் நாங்க சந்திக்க இருக்கிறோம். வாங்க, இன்னைக்கு நாங்க அவர்களை பத்தி சில விஷயங்களை பார்ப்போம்.
நந்தா என் நிலா, நந்தானி என் நிலா, நிலா நாயகன் மடியில் காண்பது சுகமே, நாணம் ஏனோவா.
வணக்கம் indrajith.
வணக்கம் அக்கா.
உங்களோட டிராவல் எல்லாம் எப்படி இருந்தது?
ரொம்ப சூப்பராக இருந்ததுக்கா. கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஓகே,
ஆமாம். காதல் வந்து தீண்டும் வரை இருவரும் தனித்தனி, காதலின் பொன் சங்கிலி இணைத்தது கண்மணி. கடலிலே மழை வீழ்ந்த பின் எந்த துளி மழை துளி, காதலில் அது போல நான் கலந்திட்டேன் காதலி. திருமகள் திருப்பாதம் பிடித்து விட்டேன், தினம் ஒரு புது பாடல் வடித்து விட்டேன்.
இப்ப நீங்க அங்க இருந்து பாடிட்டீங்க வந்திருக்கிறீங்க. அப்போ உங்களோட ஊர் மக்கள் எல்லாம் ஆஹ் நிறைய ஒரு எதிர்பார்ப்போட இருந்திருப்பாங்க. அப்ப உங்களோட ஊர் மக்கள் எல்லாம் உங்களுக்கு என்ன சொன்னாங்க?
ஊர் மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் போ ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமெல்லாம் கூட கேட்டாங்க, என்னடா சொல்லாமல் போயிட்டியா அப்படி இப்படின்லாம் கூட கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பி அங்கே போனது.
ஆஹ் உங்களோட ஊர் மக்கள் எல்லாம் உங்களை நிஜமையாவே ஒரு பெரிய பெருமையா நினைச்சு கொண்டு இருந்திருப்பாங்க.
கண்டிப்பாக
அப்ப நீங்க வந்து உங்களோட மக்களுக்காக, அதாவது அடுத்த கட்டமா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஏதாவது பிளான் இருக்கா?
அப்படின்னு சொன்னால் இப்போதைக்கு அந்த மாதிரி வசதிகள் நம்மளுக்கிட்டையும் இல்லை. அப்படியெல்லாம் ஆசைகள் இருக்குது. அப்படின்னா மியூசிக் ரீதியாக நம்மளுக்கு தெரிஞ்சதை மலையகத்தில் இருக்கவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு, அப்படி நிறைய டேலண்டட்ஸ் இருப்பா இருப்பாங்க. டேலண்டானவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு த்ரோட் இருக்குது. இப்போவுமே அது இருக்குது.
உங்களை மாதிரி இசைத்துறையிலேயே சின்ன பிள்ளை நிறைய பேர் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக.
அதுவும் ஆஹ் கில்மிஷா அசானிக்கு அடுத்த இலங்கையின் முத்துன்னு கூட சொல்லலாம். ஆஹ் நீங்க உண்மையாவே எங்களுக்கு பெருமையா இருக்கு, எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு. நான் கூட ஆஹ் நீங்க வரப்போறேன்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போட தான் இருந்தேன் நான். அதே போல இன்னைக்கு நீங்க ஒரு ஷோல பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்க. அந்த ஷோல நீங்க என்ன மாதிரி செய்யணும்னு நினைக்கிறீங்க? எப்படி மக்களை எல்லாம் அட்ராக்ட் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள், என்னென்ன பாட்டுகள் எல்லாம் நீங்க அவங்களுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி?
சாங்ஸ் வந்து எல்லாமே லவ் சாங்கு, மற்றது சும்மா ஃபோக்காக ஒரு டான்ஸ் பண்ணுற மாதிரிக்கே ஒரு சாங்கு தான். நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணும் மக்களை. மற்றது நல்லா ஃபன் பண்ணும், அவங்க கூட சேர்ந்து நல்லா ஜாலியாக இது பண்ணும்.
அவங்களையும் பாட வைக்கணும், ஆட வைக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்.
அடுத்து நீங்க வந்து என்ன மாதிரி சாங்ஸ், லவ் சாங்ஸோ இல்லாட்டி சேட் சாங் இல்லாட்டி ஃபன் நல்ல ஒரு குத்து சாங் அப்படி ஆன இதா செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்க?
நான் அப்படி தான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன் இன்றைக்குமே. இன்றைக்கி கொஞ்சம் முன்னாடி சாங்ஸ் கொடுத்துருப்ப கூட அவங்க வந்து லவ் சாங், மற்றது கொஞ்சம் டான்ஸ் பண்ணுற மாதிரிக்கு ஒரு ரெண்டு மூணு சாங் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம்.
ஓகே. அடுத்தது வந்து உங்களுக்கு நிறைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, அதை பற்றி என்ன நீங்க நினைக்கிறீங்க?
அப்படி நீங்கள் தான் ஜா சொல்கிறீங்க, நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஆனால் என்னை இது வரைக்குமே கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இது வரைக்குமே இன்ஸ்டாவில் யாருமே ஃபாலோ பண்ணதில்லை எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுக்கொள்ளுங்க,
ஆமாம், இதுதான் இதுதான் எனக்கு கிடைச்ச சான்ஸ். என்னன்னா என்னோட இன்ஸ்டா ஐடி வந்து சிங்கர் indrajith ஒஃபிஷியல், தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்கப்பா.
மறக்காம அவரை ஃபாலோ பண்ணுங்க. அவர் ஃபேன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலன்னு சொல்லி நான்
முக்கியமாக உங்க சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கோங்க எல்லாருமே
thank you. அடுத்த வந்து இப்ப நார்மலா உங்களோட லைஃப்ல இந்தியாவுக்கு போயிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இப்ப இலங்கையில தான் நீங்க இருந்து வாழ்ந்து வளர்ந்து போயிருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு இலங்கை பிடிச்சிருக்கா, இந்தியா பிடிச்சிருக்கா?
அப்படின்னு சொல்ல முடியாது. இது என்னடா இது அம்மா பிடிச்சிருக்கா அப்பா பிடிச்சிருக்கான்னு கேட்குற மாதிரி இருக்குது.
அது பரவாயில்ல.
இங்கே வந்து ஸ்ரீலங்காவும் பிடிக்கும், இந்தியாவும் பிடிக்கும். ஏன்னு சொன்னால் இங்கே இருக்க பிளேசஸ், நம்ம இங்கே இருந்தது பிறந்ததுலேருந்து நம்ம இங்கே தான் இருக்கோம். நம்ம பிறந்த நாட்டை வந்து மறக்கக்கூடாதுல்ல.
எஸ்.
அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஸ்ரீலங்கா இது அதனால பிடிக்காம இல்லைன்னு இல்லை, ரொம்பவே பிடிக்கும். மியூசிக் ரீதியாக வந்து எனக்கு இந்தியா ரொம்ப பிடிக்கும். ஆமாம்.
ஓகே. அடுத்து உங்களுக்கு சாப்பாட்டுல வந்து நீங்க அங்க போயிட்டு சா இந்தியன் ஃபுட் நல்லா இருந்திருக்கா இல்லாட்டி ஸ்ரீலங்கா ஃபுட் அப்படி?
இங்கே இப்போ எப்படின்னா இல்லை, இங்கே உள்ள ஃபுட்டு வேறு, அங்கே உள்ள ஃபுட்டு வேறு, டிஃப்ரெண்ட்டு தான்.
டிஃப்ரெண்ட்.
ஆனால் இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் டைம் அங்கே போகும்போது நமக்கு செட் ஆகலை அது கொஞ்சம்.
செட்டா.
ஆமாம், அப்படின்னா தெரியும் தானே இனிமேல் சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறது, அந்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக அதுக்கப்புறம் ஓகே ஆயிடுச்சு. ஆனால் அங்கே இருக்கும்போது இங்கே உள்ள ஃபுட்டெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணோம். இங்கே வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்க பிரியாணியெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னு சொன்னால் அங்கே ரொம்ப ஸ்பெஷலாக.
உங்களுக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம், பிரியாணி பிடிக்கும். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்
சிக்கனோ மட்டனா?
ஏதோ ஒன்று பிரியாணினாலே பிடிக்கும்.
ஏதோ பிரியாணின்றாலே பிடிக்கும். பிரியாணின்னா யாருக்கு தான் பிடிக்காது?
பிரியாணின்னு பேப்பரில் எழுதி கொடுத்தாலே சாப்பிடுவேன் நான்.
எழுதி கொடுத்தா கூட சாப்பிட்டுருவாங்க. அதே மாதிரி தான் நாங்களும். அடுத்து வந்து நீங்க உங்களோட நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி நீங்க இந்த இடத்துல வந்திருக்கிறீங்க. நீங்க சின்னதுல இருந்தே இதுக்கான நான் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும், இப்படியான விஷயங்கள் எல்லாம் நான் கலந்து கொள்ளணும் அப்படின்னு ஒரு எய்ம் வச்சு செஞ்சீங்களா, இல்லாட்டி நார்மலாவே எனக்குள்ள அந்த திறமை இருக்குது?
இல்லை இல்லை, எனக்கு எனக்கு முன்னாடியே தெரியும் நான் நல்லா பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சித்தா சொன்னதுக்கப்புறம் அங்கே சேனலில், அதுக்கப்புறம் சக்தி டிவிலாம் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு தெரியும் நல்லா பாடுவேன் அப்படிங்கிறது. எனக்கே ஒரு கான் ஓவர் கான்ஃபிடென்ட் மாதிரி வந்துருச்சு, அது நல்லா பாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படி இருக்கும்போது என்னது அப்புறம்?
அங்க உங்களோட கான்ஃபிடென்ட் இந்த இந்த துறை இதுக்குள்ள வந்து நீங்க இதுக்குள்ள போகணும், அதாவது சரிகமா ஒரு ஒரு கண்டஸ்டன்டா போகணும் அப்படின்னு பிளான்.
ஆ ஆனால் அப்படின்னா அந்த த்ரோட் அந்த டைம்ல இருக்கல. ஏன்னு சொன்னால் அந்த டைம் கொஞ்சம் சின்ன ஆள்னால டிவி பெருசாக பார்க்கறது இல்லை, ஸ்கூல் போகிற டைம் அதை பெருசாக பார்க்க.
நீங்க ஸ்ரீலங்கா சக்தி டிவில கூட பாடி இருக்கீங்க.
ஆமாம், சக்தி டிவியில் பாடியிருக்கேன் நான். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் நான் தான் ரன்னர் ஆஃப் இங்கே செகண்ட் பிளேஸ் எடுத்திருக்கேன் நான் ஊவாவுக்கு.
ஓகே,
அதுக்கப்புறம் பாடும்போது எனக்கு இந்த இவ்வளோ தூரம் ரொம்ப பெரிய சிங்கர் ஆகணும் அந்த அப்படிங்கிறது அந்த டைமில் ஒரு இது வந்ததில்ல. பாட எங்கனக்கில் கிடைச்சாலும் பாடணும், அவ்வளோதான்.
பாடுங்க.
ஸ்டேஜ் கிடைச்சா பாடுவேன் அப்படிங்கிற இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அந்த கான்ஃபிடென்ட் இன்னுமே ரொம்பவே அதிகரிச்சிச்சு. இதுக்கு மியூசிக்கில் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு த்ரோட் இருக்கு.
நீங்க ஸ்ரீலங்காக்கு வந்து இப்ப நாலு மாசம் ஆயிட்டுது. நீ என்ன அங்க போற பிளானா இல்லாட்டி இங்க இருந்து?
இல்லை, அங்கே போகிறது தான். இங் இங்கேருந்து நம்ம வந்து மியூசிக்கில் ஏதாவது பண்ணணும்னு சொன்னால் நம்ம இனி அங்கே போய் தான் ஆகணும். நிறைய ஷோ பண்ணணும், அப்புறம் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும், மியூசிக் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, இன்னும் நிறைய படிக்க விஷயம் இருக்கு.
ஆமாம், நிறைய படிக்கிற விஷயம் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம அங்கே போகணும். இப்போ ஸ்டூடியோ வேறு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் அது வந்து என்னோட சேனல் மூலியமாக நான் உங்களுக்கு சொல்லுவேன்.
உங்களோட channel name?
Singer indrajith official எல்லாருமே அந்த நேமில் தான் இருக்குது.
ஓகே,
டிக்டாக், இன்ஸ்டா, யூடியூப் எல்லாமே, ஃபேஸ்புக் ஐடி.
ஃப்ரெண்ட்ஸ் அவரை ஃபாலோ பண்ணுங்க. உண்மையாவே எனக்கு சந்தோஷமா இருக்கு உங்களை மீட் பண்ணது.
கண்டிப்பாக, thank you.
அதோட எங்களோட டீமோட நீங்களும் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்ல கோஆப்ரேட் பண்ணி செஞ்சிருக்கிறீங்க.
கண்டிப்பாக.
ஸோ உங்களுக்கு சந்தோஷம். வேற ஏதாவது உங்களுக்கு சொல்லணும் இல்லாட்டி எங்களோட மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தா?
இந்த ஷோ பற்றி சொல்லலாமா? இன்னைக்கு நட ஆமாம், சொல்லலாம்ல.
ஓ, எந்த ஷோ? ம்,
மறக்காமல் அந்த கார்னிவல் ஷோக்கு இன்றைக்கி எல்லாருமே வந்துருங்க. ஈவினிங் சிக்ஸ் சிக்ஸுக்கு இல்லையா?
எஸ்,
ஈவினிங் சிக்ஸ்க்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாங்லாம் நாங்கள் பாட போகிறோம். நீங்கள் மறக்காமல் வந்துருங்க. மற்றபடி உங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த உங்க எல்லாருக்கும் thank you so much. Thank you.
thank you. இன்னைக்கு நாங்க சரிகமபா நிகழ்ச்சியில, அதாவது இலங்கை மண்ணிலிருந்து இந்தியா சென்று அந்த நிகழ்ச்சியில பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு நபரை தான் நாங்க சந்திச்சுனாங்க. உண்மையாவே சந்தோஷம். இப்படியான இளம் சமுதாயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு ஒரு நல்ல ஒரு காரணமா கூட இது காணப்படுது. தொடர்ந்து நீங்களும் கூட எங்களோட முரசு டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த ப்ரோக்ராமை கூட நீங்க மறக்காம பாருங்க. ஆஹ் அதே போல இந்திரஜித்துக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. எங்களோட இலங்கை மண்ணை சேர்ந்தவர் ஆஹ் அடுத்த ஒரு ஒரு விஷயத்துக்கு செல்ல போறேன்னு சொன்னாலே உண்மையான ஒரு பெருமையான விஷயமா தான் காணப்படுது. ஆஹ் சோ இவ்வளவு நேரம் நீங்களும் எங்களுக்காக பொறுமையோட பார்த்து கொண்டிருந்தபடினாலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண indrajith அவர்களுக்கும் நன்றி சொல்லி இந்த நேரத்துல முடிச்சுக்கொள்றேன். Okay, bye bye.